திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி முப்பது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆயிரத்தி இருபத்தி ஒன்று. நற்சுடராகும் சிரமுக வட்டமாம் கைச்சுடராகும் கருத்துற்ற கைகளே பைச்சுடர் மேனி பதை புற்றிலங்கமும் நற்சுடராயெழு நல்லதென்னானே நற்சுடராயெழு நல்லதென்றானே. என் சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம். அச்சிரசில் முகம் போல் வட்டமாகி நின்றதின் உள்ளே நற்சுடராய் சோதி ஒளி துலங்கும். அது கைகள் என விளங்கும் இமைகளின் நடுவே ஒளியாக நிற்கின்றது. அறிவினால் அதை அறிந்து அக்கைகளின் உள்ள வயறு போல் வயறு போல் நின்ற சூட்சம உடம்புதான் பிரகாசித்து நிற்கும் லிங்கம். இவ்வாறு சிரசில் விளங்கும் கைகள் ஆவுடையாகவும் அதில் நின்ற சூட்சம உடம்பு பானமாகவும் சேர்ந்து ஒன்றாக காண்பதுவே சிவலிங்கம் என்றும், அதில் நற்சுடராய் எழுகின்ற சோதி ஒளியே ஈசன் என்றும், அவனை அடைவதற்கு இதுவே நல்ல வழி என்று வாலை அன்னை உபதேசித்தாளே. பாடல் எண் ஆயிரத்தி இருபத்தி இரண்டு. நல்லதென்றாலே நமக்குற்ற நாயகம் சொல்லதென்றாலே சுடர்முடி பாதமா மெல்ல நின்றாலை வினவகில்லாதவர் கள்ளதென்றாலையும் கற்றும் பின்னாலே. லிங்கமே நமக்குற்ற நாயகனான ஈசனை அடைவதற்கு நல்ல வழி என்றும் அதனை அது என்றும் உபதேசித்தாள் வாலை சக்தி. அங்கே ஐந்தெழுத்தை சொல்லி தியானம் செய் என்றாள். அங்கே சுடராக ஒளிரும் சோதி ஒளியில் ஆதியும் அந்தமும் ஆகி மென்மையான வடிவாகி நின்ற வாலையை தனக்குள் ஆராய்ந்து அறியாதவர்கள் எவ்வளவு தான் கற்றிருந்தாலும் அறிவை அறியாதவரே. அவளை அறிந்து தொழாதவர்க்கு அவள் தன் திருவடியை காட்ட மாட்டாள். பாடல் எண் ஆயிரத்தி இருபத்தி மூன்று. விண்ணா விளம்பிரை மேவிய குண்டத்து சொன்னால் இரண்டும் சுடர்நாகம் திக்கெங்கும் பன்னாலு நாகம் பரந்த பரஞ்சுடர் என்னாகத்துள்ளே இடங்கொண்டவாறே.
வில் போன்ற புருவத்திடை இளம்பிறை போல் விளங்கும் ஒளியானது இரண்டாக சுடர் விட்டு நாகம் போல் படமெடுத்து ஆடி பத்து திக்குகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றது. அகரம் உகரம் என்று இரண்டாகி நின்ற ஒளியை இம் என்ற சிகாரத்தால் ஒன்றிணைத்தால் நான்கு இமைகளுக்குள்ளும் நாகம் போல் படமெடுத்து பறந்து நின்ற அப்பரஞ்சுடர் சோதி ஒளியாகி என் உள்ளத்திலேயே இடங்கொண்டு ஒன்றாக நின்றிருந்தது. பாடல் எண் ஆயிரத்தி இருபத்தி நான்கு. இடங்கொண்ட பாதம் எலிச்சுடரேக நடங்கொண்ட பாதங்கள் நன்னீர் அதற்கு சகங்கொண்ட கை இரண்டாரும் தலைப்ப முகங்கொண்ட செஞ்சுடர் முக்கணனார்க்கே. நம் உள்ளத்தில் இடம் கொண்ட அழகிய திருவடியில் எழுகின்ற பரஞ்சுடர் ஒன்றே அங்கு ஈசன் ஆனந்த நடனம் இடும் பாதங்கள் பற்றற்ற திருநீராகும். எட்டு திசைகளும் கொண்ட உலகங்களிலும் எட்டான அகாரத்தில் தழைத்து அங்கு முகமாக முன் நின்ற செஞ்சுடராக விளங்கும் சோதி ஒளியே முக்கண் கொண்ட முதல்வன் என்றாகிய ஈசன். பாடல் எண் ஆயிரத்தி இருபத்தி ஐந்து. முக்கணன் தானே முச்சுடராயவன் அக்கணன் தானே அகிலமும் உண்டவன் திக்கணனாகி திசையட்டும் கண்டவன் எட்கணன்றானுக்கும் எந்தை பிரானே. முக்கன் தானே சந்திர சூரிய அக்கினி எனும் முச்சுடராய் நின்ற ஈசன். அவன் தானே அகிலமும் அனைத்தையும் உண்டாக்கியவன். அட்ட பைரவராகி திசை எட்டும் காப்பவன். கண்ணுடையோர் யாவருக்கும் கண்ணாகி நிற்பவன் எந்தை பிரானாகிய ஈசனே. ஆகையினால் அவ்வீசன் திருவடிகளை பற்றி நின்று செய்யும் தியானத்தால் அவன் அருளை எளிதாக பெற்றுய்யலாம். எண் ஆயிரத்தி இருபத்தி ஆறு. எந்தை பிரானுக்கிருமூன்று வட்டமாய் தந்தை தன் முன்னே சண்முகம் தோன்றலால் கந்தன் சுவாமி கலந்தங்கிருத்தலான் மைந்தன் இவன் என்று மாட்டிக்கொள்ளீரே. எந்தை பிரானாகிய ஈசன் நெற்றிக் கண்ணிலிருந்தே அழகிய முருகன் ஆறுமுகமாய் தோன்றினான். அவன் தந்தையாகிய ஈசன் நின்ற சோதியின் முன்னே இரு மூன்று வட்டமாய் ஆறுமுகமாக அமைந்து நிற்கின்றான். கந்த கடவுளான முருகனும் ஈசனுடன் கலந்து அங்கு இருத்தலால் ஆறுமுகமே ஈசன் மைந்தன் என்று அறிந்து அவனை முதலில் அகப்படுத்தி கொண்டால் அவன் தந்தை ஈசனும் நமக்கு அகப்படுவானே. பாடல் எண் ஆயிரத்தி இருபத்தி ஏழு. மாட்டிய குண்டத்தின் உள்ளெழு வேதத்துள் ஆட்டிய காலொன்றும் இரண்டாய் அளந்திடும் வாட்டிய கை கொண்டு பதைத்தெழும் நாட்டும் சுரறிவர் நல்லொளி தானே. இவ்வாறு அகப்படுத்திய குண்டத்தில் தீயில் உள்ளே இருந்து எழுகின்ற ஓங்கார ஒளியில் வாசியானது சுழுமுனையில் நின்றிருக்கும். அவ்வாசிக்கால் சந்திர சூரியன் என்ற இரண்டாய் உடலிலும் இயங்கிக் கொண்டிருக்கும். அவ்வாசியை கைவல்யமாக்கி மூலாதாரத்தில் இருக்கும் குண்டலினி சக்தியை எழுப்பி மேலேற்றி ஒன்றான சுழுமுனையில் நாட்டும் யோகியரே தேவராவார். ஞானத்தால் சோதி ஒளியில் கலந்திருப்பார் தானே. பாடல் எண் ஆயிரத்தி இருபத்தி எட்டு. நல்லொளியாக நடந்த உலகெங்கும் கல்லொளியாக கலந்துள்ளிருந்திடும் சொல்லொளியாக தொடர்ந்த உயிர்க்கெல்லாம் கல்லொளி கண்ணுளம் ஆகி நின்றானே. நல்லொளியாக இந்த உலகம் எங்கும் நடத்தி வைக்கும் ஈசன் உடலில் அண்ட கல்லில் ஒளியாக கலந்து உள்ளேயே நின்றிருப்பான். ஓங்கார நாதத்தில் ஒளியாக நின்ற ஈசனை சேர்ந்திடவே யோக ஞானத்தினால் தொடர்ந்த உயிர்களுக்கெல்லாம் அண்டக்கல் என்னும் ஆகாய வெளியில் ஞான ஒளியாகி கண்ணுக்குள் கண்ணாகி வாழை அன்னை நின்று வழிகாட்டினாளே. பாடல் எண் ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது. நின்றைய குண்டம் நிலையாறு கோணமாய் பண்டையில் வட்டம் பதைத்தெழுமாறாரும் கொண்டைய தத்துவம் உள்ளே கலந்தெழு விண்ணுளும் என்ன எடுக்கலுமாமே. தீயாகி நின்ற இக்குண்டம் அருக்கோண வடிவமுடையதாகும். இது உடலில் நின்ற ஆறு ஆதாரங்களையும் குறித்து அமைக்கப்பட்டது. அதற்கும் மேலான பழமையான வட்டப் பொருளில் உருவாகி எழும் முப்பத்தாறு தத்துவங்களும் இப்படி ஆகாயமான வட்டத்தில் இருக்கும். இத்தத்துவம் உள்ளே கலந்து எழ நின்ற ஓங்காரத்தால் விண்ணுள்ளும் வெளியிலும் உடலை கொண்டு செல்ல முடியும். பாடல் எண் ஆயிரத்தி முப்பது. எடுக்கின்ற பாதங்கண் மூன்றதெழுகை கடுத்த முகம் இரண்டாறும் கண்ணாக படித்தென்னு நாளெழு கொம்பொரு நாளும் அடுத்தெழு கண்ணான தந்தமிழாட்கே. தூக்கிய பாதமும் மூன்று கண்களும் கையில் ஏந்திய உடுக்கையும் சினந்த முகமும் கொண்டு நடராஜனாக ஆடும் ஈசன் எட்டான அகாரத்தை கண்ணாக கொண்டு நம்முள் தீயாக விளங்குகின்றான். படிப்பதுவும் எண்ணுவதுவும் நாவில் எழும் நாதமும் தோன்றுவது கண்ணில் எழும் தீயினால் தான் என்பதை உணர்ந்து அந்த ஒரு காலை பிறவியை கடைத்தேற்றும் கொம்பாக பற்றி கொள்ளுங்கள். அது நான்காக இருக்கும் இமைகளின் இடையில் அகாரத்தில் எழும் கண்ணின் ஒளியில் நின்றதை உணர்ந்து அதுவே ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி என்பதை அறிந்து அங்கே ஓம் சிவாய நம என ஓதி தியானம் செய்தால் எல்லையற்ற பரம்பொருளான ஈசன் அகப்படுவானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.